அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் தைராய்டில் வரக்கூடிய கேன்சரை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி கேன்சர் வந்து முன்னாடி ரொம்ப ரேராக இருந்துச்சு. அதாவது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒருத்தர் வந்து கேன்சரால் இறந்து போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் சர்க்கிளில் யாராவது ஒருத்தர் இறந்து போகிறாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் கேன்சராக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வீட்டுக்கு ஒருத்தர், ஏரியாவுக்கு ஒருத்தர், இந்த மாதிரி ரொம்ப சகஜமாகிடுச்சு கேன்சர். கேன்சர்னால் என்ன? ரத்தத்தில் ஒரு அழுக்கு படியுது. அந்த எந்த உறுப்பில் அந்த அழுக்கு படியுதோ அது வந்து கரையான் எப்படி புத்து கட்டுதோ அதே மாதிரி உண்டாகிற ஒரு ஃபார்மேஷன் தான் இந்த புற்றுநோய். அப்போ தைராய்டு கிளாண்டில் அந்த மாதிரி ஃபார்ம் ஆகும்போது புற்று செல்கள் இந்த கேன்சராக மாறுது. இந்த கேன்சர் உருவாவதற்கு தைராய்டில் ரெண்டு விதமான காரணம். ஒன்று வந்து பேப்புலரி, இன்னொன்று பாலிகுலார். இந்த பாலிகுலாருங்கிறது என்னென்னா குழந்தைகளுக்கு எக்ஸ்ரே அடிக்கடி எடுக்கும்போது வரக்கூடியது. அதே போல் ஹைப்பர் தைராய்டிசத்தில் தைராய்டு வீக்கமாகி அதுலேருந்து வரக்கூடிய ஒன் ஆஃப் the variety தான் இந்த பாலிகுலர். இந்த பேப்புலரிங்கிற வகை எப்படின்னா உணவில் வந்து அயோடின் சத்து குறைவாக இருந்து அதன் மூலமாக வரக்கூடிய இந்த பிரச்சனை வந்து இந்த அடுத்த வகையில் வந்து வருது. அஷிமோட்டோன்னு ஒரு டிசீஸ், அந்த டிசீஸ் வந்து அப்படியே இருந்து இருந்து நாளடைவில் தைராய்டு கிளாண்ட் கேன்சராக வருது. பார்த்தீங்கன்னா இது எப்படி அது பிரச்சனையை உண்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா அறிகுறிகள் வந்து இது உடனே காட்டாது. தைராய்டு கேன்சரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் முற்றின பிறகு தான் அதை நமக்கு வேறு எதுக்கும் டெஸ்ட் எடுக்க போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது பிரச்சனையே வரும். எங்கே வந்து இது அறிகுறிகள் காட்டுனா நம்மளோட வாய்ஸே வந்து மாறிடும். அந்த குரல் வலையை வந்து அது ரொம்ப டேமேஜ் பண்ணிடும். நம்ம நார்மலாக இருக்கிறத விட ரொம்ப வாய்ஸோட லெவலே ரொம்ப குறைஞ்சிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா படபடப்பாக இருக்கும். அது மாதிரி அடிக்கடி முடி கொட்டும், தோலே வந்து வறண்டு போன மாதிரி ஆகிடும். இப்போ பொத்தி பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து எதுக்கு அதிகமாக வந்து வேலை செய்யணும்னா உடம்புல வந்து வளர்சிதை மாற்றம் நல்லா இருக்கணும்னா தைராய்டு கிளாண்ட் ரொம்ப நல்லா வேலை செய்யணும். அடுத்தது வந்து மூளையோட சத்து, ஞாபக சக்தியாக இருக்கட்டும் சரி, ஒரு விஷயத்தை வந்து சுறுசுறுப்பாக செய்யறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா பிரெயினோட ஃபங்க்ஷனையும் இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அடுத்தது ஹார்ட்டு. தைராய்டு பிரச்சனை வந்தவங்களுக்கு பால்பிட்டேஷன் வந்து அதிகமாக இருக்கும், படபடப்பாக இருக்கும், கொஞ்சம் அதிகப்படியாக வியர்த்து போகும். அப்போ ஹார்ட் ஃபங்க்ஷனை நல்லபடியாக சிறப்பாக செய்யறதுக்கும் இந்த தைராய்டு தான். அடுத்தது செரிமான பிரச்சனைகள், அதாவது செரிமான கோளாறு, வயிறு உப்புசம், ஏப்பம் வருது, எது கழிச்சிட்டு வருது, மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கும் சரியாக அது இயங்கிறதுக்கும் தைராய்டு ஹார்மோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தைராய்டில் கேன்சர் வரும்போது இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக பாதிக்கும். இருதயம் சார்ந்த தொழில்கள் பாதிக்கும், செரிமான கோளாறு வரும், ஞாபக சக்தி இருக்காது, நினைவு வந்து பலவீனமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும். அப்போ பலவிதமான தொற்றுகளுக்கு உள்ளாகும். இந்த தைராய்டு பிரச்சனை யாருக்கு அதிகமாக வரும்னா, முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரும். வேறு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம். பெண்கள் வந்து கருத்தரிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் இந்த தைராய்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா. ஸோ இது எல்லாமே வந்து அடிப்படை தான் இந்த தைராய்டு கிளாண்டில் கேன்சர் வர்றதுக்கு. பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன மாதிரி உணவுகள் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை ரொம்ப நல்லது. தைராய்டை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போகிறதும் செலினியம் தான். அது பூண்டில் அதிகமாக இருக்கும். பூண்டு பாலும் ஒரு ப்ரிப்பரேஷன், அதை செஞ்சு நம்ம சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அது எப்படி செய்யணும்னா, ஒரு எட்டு பல்லு பூண்டை பசும்பாலில் போட்டு காய்ச்சி முதல்ல பூண்டை சாப்பிட்டணும். அதுக்கப்புறம் அந்த பாலில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் மிளகுத்தூள் போட்டு அந்த பாலை சூடாக குடிக்கணும், மிதமான சூட்டில். இதை நைட்டு மட்டும் பண்ணால் போதும். இது மாதிரி தொடர்ந்து பண்ண பண்ண அந்த மஞ்சளுக்கும் மிளகுக்கும் அந்த புற்றுநோய் அந்த செல்களை வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே இருக்கும். பொதுவாக ரத்தத்தில் பீட்டா கரோட்டினும் அஸ்கார்பிக் ஆசிடும் நல்லா இருந்தாவே இந்த தைராய்டு கிளாண்டில் வரக்கூடிய கேன்சரை வந்து அது வீரியத்தை கண்டிப்பாக நம்ம குறைக்க முடியும். அது வந்து கேரட்டில் வந்து அதிகமாக இருக்குது. அது டெய்லி ஒரு கேரட் சாப்பிட்லாம், டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்லாம், அருகம்புல் சாறும் நம்ம தொடர்ந்து குடிக்கலாம். இது எல்லாமே என்ன தைராய்டு கிளாண்டில் அந்த புற்றுநோய் வந்தால் அதோட தீவிரத்தை கண்டிப்பாக குறைக்கும். ஏன்னா பலவிதமான அறிகுறிகள் இதிலேருந்து வரும். சில பேருக்கு வந்து மன ரீதியாக மனப்பிரச்சனைக்கு உள்ளாகுவாங்க, என்னடா நமக்கு இந்த மாதிரி தைராய்டில் கேன்சர் வந்துச்சேன்ட்டு. ஏன்னா மனசு விட்டு பேச மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்குலாம் கவுன்சிலிங் வந்து தேவை. என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும் அதை பற்றி ஒரு நல்ல ஒரு அறிவை வந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கேற்ற உணவுகளை வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டே வரணும். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை என்ன, யாருமே இங்கே வந்து யாரையுமே பார்த்துக்கிறதுக்கு இல்லை. அதான் இன்றைக்கி மிகப்பெரிய துரதிருஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அப்போ இது வராமல் நம்ம பாதுகாக்கணும்னா கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் மிக முக்கியமான ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸு. இந்த ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு, இந்த ஸ்மோக் பிடிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை விட மூணு மடங்கு ஜாஸ்தி அந்த வருவதற்கான வாய்ப்பு. சில பேர் சொல்லுவாங்க, சில பேருக்கு வந்து எந்த ஹேபிட்டும் கிடையாது, சிகரெட்டும் கிடையாது, ஸ்மோக்கிங்கும் கிடையாது, குடிப்பழக்கமும் கிடையாது. அப்போ என்ன, எதனால் வந்து எனக்கு இந்த தைராய்டில் கேன்சர் வந்துச்சு, நான் யாருக்கு என்ன பிரச்சனை பண்ணேன், எதுவுமே இல்லை, நான் வந்து ஒரு டிசிப்ளின் லைஃப்பை லீட் பண்ணேன், வேறு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக்கலாக இந்த மாதிரி அந்த பிரச்சனைகள் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஸோ பல விதத்தில் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். வேறு நோய்களின் காரணமாக இது வரும், வேறு இடத்துல வேறு உறுப்புகளில் வந்து கேன்சர் வந்து அது வந்து தைராய்டு கிளாண்டில் பரவறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி பல விதமான காரணங்கள் உண்டு. என்ன காரணங்கள் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உணவுகளை நம்ம வந்து செஞ்சு நம்ம சாப்பிடணும். இன்னொரு வந்து ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது. அதாவது சுக்கு சுக்கு வந்து இருபத்தஞ்சி கிராம், தனியா வந்து ஒரு ஐம்பது கிராம், ஏலக்காய் ஒரு பத்து. இதை வந்து இளவறுப்பாக வறுத்துட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும். பவுடர் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு கிராம் எடுத்து பசும்பாலில் போட்டு காய்ச்சணும். காய்ச்சின பிறகு அதை வந்து வடிகட்டி இரவு மட்டும் குடிக்கணும். இதை தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா இந்த தைராய்டு கிளாண்டில் ஏற்படக்கூடிய புற்றுநோயோட வீரியம் வந்து கண்டிப்பாக குறையும். ஆனால் இது மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. இதுக்கு தகுந்த மருந்துகளும் நீங்கள் எடுத்துக்கணும். இதையும் நீங்கள் சப்போர்ட்டிவாக நீங்கள் வந்து பயன்படுத்தி நல்லது. சித்தாலையும் இந்த தைராய்டு கிளாண்ட் கேன்சருக்கு மருந்துகள் உண்டு. அயகாந்த செந்தூரம், ஆறுமுக செந்தூரம், சங்கு பற்பம், சிலாசத்து பற்பம், அமுக்குரா லேகியம், இந்த மாதிரி பலவிதமான மருந்துகள் உண்டு. இதெல்லாம் வந்து தகுந்த டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இன்றைக்கி அந்த ஒரு கன்சல்டேஷன் யாருமே போக மாட்டேங்கிறாங்க. தனக்கே வந்து எல்லாம் தெரியும், நானே வந்து பெரிய டாக்டருக்கெல்லாம் டாக்டர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களே வந்து ஏதோ ஏதோ மருந்துகள் வாங்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்படிலாம் நீங்கள் வந்து பழகக்கூடாது. ஏன்னா சித்த மருத்துவத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நிறைய நுட்பங்களை வந்து கடைபிடிப்பாங்க. நாடி பார்க்குறது, அதே போல் உங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் மருந்துகள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி துணை மருந்து காம்பினேஷன்ஸு இதெல்லாம் போடுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் பேர்டனாக எடுக்காமல் அதுக்கு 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 ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் நீங்கள் கேட்டுட்டு வாங்க. என்னடா நமக்கு இப்படி ஆயிடுச்சே சொல்லி எந்த ஒரு காலத்துலேயும் மனத்தளவு கூடாது. ஸோ நம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த காலகட்டத்துக்கு இந்த தைராய்டு கேன்சரை வந்து தீவிரத்தை குறைக்கிறதுக்கு இந்த சூனிய முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது எப்படின்னா இதுதான். நடுவிரல் வந்து ஆள்காட்டி விரலோட அடிப்பகுதியை டச் பண்ணணும். டச் பண்ணி கட்டை விரல் சாதாரண மடக்கின மாதிரி இருக்கும். இதுதான் சூனிய முத்திரை. சூனிய முத்திரை சாதாரணமாக நீங்கள் மடியில் வச்சுக்கலாம். எப்போல்லாம் நீங்கள் வந்து இந்த முத்திரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்போல்லாம் பண்ணலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணலாம், ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்போ பண்ணலாம், சாப்பிட்டுட்டு கேஷுவலாக இருக்கேன் எனக்கு செய்யறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு ஓய்வாக இருக்கீங்களா அப்போ பண்ணுங்கள். சூனிய முத்திரை வச்சா அந்த பொசிஷனில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும். தொடர்ந்து வைக்க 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 என்னென்னா அந்த தைராய்டோட அறிகுறிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த தீவிரம் அதிகமாக பாடி பெயின் அதிகமாக இருக்கும், கொமட்டல் அதிகமாக இருக்கும், வாய்ஸே பேசவே வராது, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அந்த விஷயங்களை இந்த முத்திரை வந்து படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த முத்திரையை வந்து தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள், ஆனால் விடாமுயற்சியோட தொடர் பயிற்சியோடு இந்த முத்திரையை பண்ணலாம். வேறு என்ன பண்ணலாம்னா ஆசனாஸ் பண்ணலாம். புஜங்காசனம், தனுராசனம், சூரிய நமஸ்காரம், அதே போல் நௌகாசனம், கபாலபதி, பஸ்திரிக்கா போன்ற பலவிதமான ஆசனங்கள் இதற்கு உண்டு. இந்த ஆசனங்களோட இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு சொன்ன மாதிரி இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட்டு ரொம்ப சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.